பேசுகிறாங்க. ஆனால் அபூபக்கருங்கிற மதவாதியை புகழ்றாங்க, நபிகள் நாயகம்ங்கிற ஒரு மதவாதியை மக்கள் புகழ்றாங்க, உமருங்கிற ஒரு மதவாதியை புகழ்றாங்க, உஸ்மானுங்கிற ஒரு மதவாதியை புகழ்றாங்க. இவங்க எல்லாரும் மதவாதிகள் தானே, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ரைட் விங்கு, இவங்களை வந்து புகழ்றாங்க. இன்னைக்கு எந்த ஆட்சியாளரையும் ஏன் புகழ்றது? முகலாயர்களை திட்டுறாங்க, ஓட்டோமன் எம்பையர்ஸை திட்டுறாங்க, அரபு மன்னர்களை திட்டுறாங்க, கேவலப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க? இது மனித உரிமைகள் இல்லாத கூட்டம், காட்டு மிராண்டி கூட்டம், இது ஜாகிலியத்தான கூட்டம். இப்போ ரசூலா எவ்வளோ பெரிய பாதிப்பு அது, அது சாதாரண டைவர்ஷன் இல்லை. உம்மத்து ஜனாசா எடுத்ததுக்கு இன்னைக்கு அன்னைக்கு நவுந்த அந்த ஒரு சிஸ்டமு இன்னி வரைக்கும் மாற்ற முடியல. முப்பது வருஷம் கழிச்சு அன்னைக்கு போச்சு ஆட்சி. மக்களிடமிருந்து ஆட்சியாளரை தேர்வு செய்யும் அந்த உரிமை பறிக்கப்பட்டது. இன்னி வரைக்கும் மறுபடியும் அந்த மக்களுக்கு தரப்படவே இல்லை. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தான், யாருக்கும் அஞ்சு பைசா வேல்யூ கிடையாது. இதுதான் நாம் செய்கிற வரம்பு மீறல். ஏன்னா யூதர்கள் வரம்பு மீறினாங்கன்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்க நாசமாக போயிட்டாங்க, குரான் இப்படி சொல்லுது. கிறிஸ்தவர்கள் இப்படி போயிட்டாங்க, ஓகே நம்ம இப்படி சொல்கிறோம். நம்ம வண்டவாளம் என்னன்னு பார்க்கணும். நம்ம எங்கே வண்டவாளம்னா நம்ம வண்டவாளம் இதில் போயிருக்கு. இதுக்கு அதுக்கு இதுக்கு ரெண்டு ஹதீஸ் நான் சொன்னேன். ஒன்று, ஹவுலுல் கௌசரில் தண்ணி தரமாட்டேன் ஸ்க்ரீன் போட்டுருவாங்கன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, தண்ணி மட்டும் கிடையாது பாவா, நீ செஞ்ச அமலுக்கு கூலி கிடையாது. இதுதான் இஸ்ரார் அஹமதுன்னு சொல்லுவார், உங்களுடைய தொழுகைகள் மூஞ்சியில் சுருட்டி எறியப்படும். இகாமத்தே தீனுடைய புரிதல் உங்களுக்கு இல்லை என்றால், அதற்கு வாழ்வில் உங்களுடைய பங்களிப்பு இல்லை என்றால், பொருளாதாரமாகவோ உடல் உழைப்பாகவோ கல்வியாகவோ அதற்கான கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு இல்லை என்றால், உங்களுடைய தொழுகை நீங்கள் எவ்வளோ நீளமாக கிராத் ஓதுங்க, நீங்கள் எவ்வளோ சூப்பராக அரபி உச்சரிப்பு வச்சு ஓதுங்க, காபாவில் மொதல் சஃப்புல நின்று தொழுவுங்க, ஜீரோ. இது நான் சொல்லலை, முஸ்லீம் ஹதீஸ் எடுத்து பாருங்கள். புலம்புறதுன்னா என்னை திட்டாதீங்க, இந்த ஹதீஸில் இருக்குது, நீங்கள் யாரை திட்டணுமோ திட்டிக்கிங்க. இது உங்களுடைய உங்கள் முகத்தை நான் காட்டுறேன், உங்கள் கண்ணாடியை உங்கள் மூஞ்சை நான் காட்டுறேன், பார்க்க விரும்புங்க, இங்கே பாருங்கள், தப்பிச்சிருவீங்க. அங்கே போயிட்டா it's too too late. அப்போ இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லா சொல்கிறேன். நிச்சயமாக மரியமின் மகன் ஈசா அல் மசி அல்லாவின் தூதரும் மரியமுக்கு அவன் அனுப்பிய அவனுடைய கட்டளையும் ஆவார். மேலும் அல்லாவிடம் இருந்து வந்த ஒரு ரூஹும் ஆவார். அது மரியமின் கருவறையில் குழந்தையாக வடிவம் பெற்றது. எனவே நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் மூன்று கடவுள் என சொல்லாதீர்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்றான், அந்த கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ ஈசா நபிங்கிறது ஒரு மாறுபட்ட படைப்பு, ஒரு நார்மல் தாய் தந்தையருக்கு பிறந்த ஒரு மனிதர் அவர் கிடையாது. இது ஒரு குழப்பம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நார்மலாக இவங்க பிறக்கலை, அப்போ அந்த குழந்தை எங்கேருந்து வந்துச்சு? குழந்தை வரணும் அப்படின்னா ஒரு ஃபேமிலி கல்யாணம் நடக்கணும், அங்கேருந்து தான் வம்சம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும். அப்போ ஈசா நபிக்கு ஈசா நபியோடைய அம்மாவுக்கு கல்யாணம் நடக்கலை. அவங்களுக்கு நிச்சயம் பண்ணி வச்சுருந்தாங்க. யூசுஃபுங்கிற ஒரு மனிதரை வந்து நிச்சயம் பண்ணி வச்சுருந்தாங்க. கல்யாணம் இன்னும் பண்ணலை. ஆனால் இவங்க கர்ப்பமாய் குழந்தைய பெற்றாங்க. இது ஏன் நடந்தது? ஒன்று.
எப்படி நடந்தது ரெண்டு, எதுக்காக நடந்தது மூணு. இப்போ இந்த மூணு விஷயத்துக்கு பதில் சொல்லணும். ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது. ஏன் நடந்தது அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், என்கிட்ட இருந்து புனிதமான ஆத்மாவை நான் அவருக்கு இறக்கினேன். எதுக்குன்னா, அதாவது ரெண்டு ஒரு இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கிராமவாசி ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, ஒரு விவசாயி, ஒரு விவசாயி எழுத படிக்க தெரியாத ஒரு விவசாயி, ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு விவசாயி வேலை செய்கிற பெண்ணு, இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வைங்க, அந்த குழந்தைக்கு அறிவு அந்த அளவுக்கு இருக்காது. இதே ஒரு டாக்டரு, அப்பாவும் டாக்டரு அம்மாவும் டாக்டரு, இந்த குழந்தை படிக்கிறது யார் பிறக்குது இல்லையா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரில்லியன்சி ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து விஞ்ஞானம் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். நம்முடைய ஜீன்லேருந்து அந்த பழக்க வழக்கங்கள், அப்பாவுடைய பழக்க வழக்கம் அப்படியே அந்த குழந்தைகிட்ட வரும். அப்பா மாதிரியே கோவப்படுவான், அவர் செஞ்ச மாதிரியே செய்வான். அதனால தான் அந்த குழந்தைகள் மேலே நமக்கு ஒரு முகப்பத்தும் வந்துடும். நம்ம செஞ்சதே அது செய்யும் போது அது மேலே நமக்கு ஒரு பாசமும் ஏற்படும். அப்போ இது வந்து டிரான்ஸ்ஃபர், அப்பா புத்தி பையனுக்கு வரும். இப்போ இவனுங்க எப்படிப்பட்ட புத்தி, ஆயிரத்தி நானூறு வருஷமாக நாரி போன புத்தி, கெட்டு போன ரத்தம். எது? பனி இஸ்ராயல்கள். எல்லாரும் வட்டி திங்கிறவன், அநியாயம் பண்ணுறவன், பொறுக்கித்தனம் பண்ணுறவன், இப்படி தான் இருக்கான். இப்போ நபி அனுப்புனா கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, நபி மேலே ஒரு அவதூறு சொல்லிடுறாங்க. யஹ்யா நபி அனுப்புறாரு, அவர் அனுப்புனா அவர் பொம்பளை விஷயத்தில் சரியில்லைங்க. யஹ்யா நபிக்கு என்ன பட்டம்? பொம்பளை விஷயத்தில் அவர் சரியில்லை. ஒரு ஒரு விபச்சாரி வந்து சொல்கிறா, இவர் என்னை என்னை வந்து கற்பழிச்சிட்டாரு. ஒரு விபச்சாரியை பொய் சாட்சி சொல்ல வச்சு ஈசா நபிக்கு முன்னாடி அவங்கள கொலை பண்ணுறாங்க, ஜக்ரியா நபியை கொலை பண்ணுறாங்க. இதெல்லாம் பைபிளில் இருக்குது. எல்லா நபியும் போட்டு தள்ளுறதே உங்கள் வேலை. இப்போ கேட்டால் என்னங்கிறது, பிறப்பு சரியில்லை, அது இது சரியில்லை, அந்த கனெக்ஷன் சரியில்லை, இவங்க ரூஹு வந்து அந்த அளவுக்கு இல்லை, இவங்க அசிங்கமானவர்கள், நாங்கள் தான் மத குருமார்கள் தான் தூய்மையான. அப்போ அல்ல என்ன பண்ணுறான், பியூரிட்டி வேணுமா உங்களுக்கு? Original purity. ஏன் ரூஹுலேருந்து டைரக்ட் எப்படி ஆதமுக்கு இறக்கினானோ அந்த ரூஹு எவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கும். ஆதம் நபிக்கு அல்லாஹ் ஊதுனால ரூஹு, அந்த ரூஹுக்கு எந்த கெட்ட புத்தியும் எந்த கெட்ட பழக்கமும் தெரியாது. எந்த அளவுக்கு அப்படின்னா உடம்புல இருக்கிற அந்த அந்த இது கூட வெக்கம் வராத அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த உட உடல் உறுப்புகள் கூட அவங்களுக்கு உறுத்தலை. தான் வெக் நிர்வாணமாக இருக்கோங்கிற அந்த உணர்வு கூட அவங்களுக்கு இல்லை. அவ்வளோ பியூரிட்டியான ரூஹு. அதாவது நிர்வாணமாகவே இருந்தால் கூட கெட்ட கெட்ட பார்வை பார்க்க தெரியாத ரூஹு, அவ்வளோ பியூரிட்டியான ரூஹு. அல்லாஹ்வுடைய உத்தரவு மீறினதுக்கப்புறம் அந்த பியூரிட்டி கலங்கப்படுது. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஸ்டேஜ்லேருந்து அவங்க கீழே இறங்குறாங்க. இப்போ ஈசா நபிக்கு தரப்பட்ட ரூஹு அவ்வளோ பியூரிட்டியான ரூஹு. புரியுதா? இப்போ எதுக்காக தாய் தந்தை இல்லாமல் பிறக்க வைக்கணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டி. இந்த கோல்டில் வரும்ல தொண்ணூறு பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் டச்சுன்ட்டு, நீ என்னதான் ரசூலாவுக்கு டச்சு போட்டால் கூட அவருக்கு அப்துல்லாவுடைய அவருடைய அப்பாவுடைய சில பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த அரபுகளுடைய சில வழக்கம் இருக்கும். இவருக்கு எந்த எந்த வழக்கம் இருக்கும்? அல்லாஹ்வுடைய ரூஹு அது என்ன பியூரிட்டியில் இருக்கும், அது வந்து அப்படியே இறங்கிச்சுன்னா அந்த குழந்தை எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த குழந்தை லூஸ் டாக் பேசாது, சபலப்படாது, பயப்படாது, எதுவுமே பண்ணாது. அந்த குழந்தை அவ்வளோ தெய்வ, அதாவது அந்த ஒரு அந்த பியூரிட்டியில் அந்த குழந்தை இருக்கும். அதனால தான் அந்த அவ்வளோ பியூரிட்டி அந்த குழந்தைய பார்த்துட்டு இவங்க என்னங்கிறாங்க, இது மனித குழந்தையே இல்லை, இது கடவுள். அது பேச்சு பேசுது, ரூஹ் டைரக்டாக பேசும். ஆதம் நபி உயிர் ஊதுனோன்னு பேசுனாரா? அதே தான் இவரும் பிறந்தோடனே பேசுகிறாரா? குழந்தை வளர்ந்து பேச்சு கற்றுக்கிட்டு எந்த ஊரில் பிறகுதோ அந்த லோக்கல் லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். முதல்ல ஒன்று தொத்த பொத்தன்னு பேசுவோம், இதுவும் பேசுவோம். இது டே ஒன்னில் பேசுது, நான் அல்லாவுடைய ரசூல், உங்களுக்கு அல்லாவுடைய ரசூலாக நான் வந்திருக்கேன், எனக்கு அல்லாஹ் கிதாபு கொடுத்துருக்காங்கிறார். யார்? பிறந்த குழந்தைக்கு, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வராங்க குழந்தைய, அல்லாஹ் சொல்லிட்டான், யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா நீ குழந்தைய காமிச்சிட. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க, நான் இப்படி இந்த குழந்தையோட வீட்டு ஊருக்குள்ளே போனால் ஊரில் என்னை காரி துப்புவாங்களே அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, நீ மௌன விரதம் இருந்துக்கோ, குழந்தைகிட்ட காமிச்சிரு, குழந்தைய வந்து நீ கை காமிச்சு வச்சிரு, மீதி அந்த குழந்தைய பார்த்துக்கோன்றாங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, நல்ல குடும்பத்தில் பிறந்துட்டு இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு வந்திருக்கியே அப்படின்னு உடனே குழந்தைய காட்டுறாங்க. குழந்தைய காட்டுறிய அறிவில்லை உனக்கு, குழந்தைகிட்ட போய் நாங்கள் என்னத்தை போய் பேசுவோங்கிற. அந்த குழந்தை கூப்பிடுது, இங்கே வாங்க எல்லாரும், நான் அல்லாவுடைய ரசூலு, நான் அல்லாவுடைய அடிமை, அல்லாஹ் என்னை ரசூலாக அனுப்பியிருக்கோம். எல்லாரும் ஷாக்கு, வாயை மூடி கப்சிப்புன்னு போயிட்டாங்க. அந்த குழந்தை வளருது, ஒரு குறையும் சொல்லலை. முப்பது வயசு ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தை இவங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றின உடனே இவருங்க தப்பான வழியில் பிறந்தவங்கன்னு மறுபடியும் அதே கதையை பேசுகிறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அது என்னன்னா, முதல்ல அந்த இதுக்கு டிஃபனேஷன் கொடுக்குறான். அவர் யார் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கலிமா. ஈசா நபி யார்? அல்லாஹ்வுடைய கலிமா ஆகுன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புனான். அதை எடுத்துட்டு போனது யாரு? மரியம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். புனித ரூஹு, தூய்மையான ரூஹை அவர் எடுத்துட்டு போய் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய கருவறைக்குள்ள செலுத்திட்டு வந்தாங்க. அது ஒரு மனித உடலாக மாறியது. இதுதான் அந்த ப்ராசஸ் நடந்தது. இதுதான் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. எனவே நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான். இப்போ இவங்க என்ன ஆனாங்க, கிறிஸ்தவர்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அல்லாஹ் வந்து ஏன் இப்படி ரூ அல்லாஹ்வுடைய வார்த்தைன்னு சொல்றான்? அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்னா அதுவும் அல்லாஹ் தானே. இப்போ நான் சொன்னேன்ல, குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அதுவும் அப்பா என்னுடைய வார்த்தையும் நான் தானே, என்னுடைய பார்வையும் நான் தான், என்னுடைய வார்த்தையும் நான் தான். நான் துப்புனா என் அதுவும் என்னுடைய ஒரு பகுதி தான். நான் வாந்தி எடுத்தால் அது என்னுடைய உடலிலிருந்து ஒரு பகுதி தான். புரியுதா? என் முடி கீழே கொட்டுச்சுன்னா அது அதுவும் நான் தான், முடியும் நான் தானே, என் முடி தானே. ஸோ அது மாதிரி வார்த்தை அல்லாட்டிருந்து வந்துச்சுன்னா ஸோ அது அல்லாவுடையது, ஸோ அதுவும் ஒரு அல்லாஹ் அப்படின்னு ஒரு கன்சிடர் பண்ணாங்க. அடுத்தது அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஜாஸ்தியாச்சு. இப்போ அது அல்லான்னா அப்புறம் ரூல் குதுஸ் வேற இன்னொன்று இருக்கே, அது உள்ளே போய் நம்ம பண்ணிச்சுன்னு இருக்கே, அது பரிசுத்த ஆன்மாவாக வந்திருக்கே, அப்போ அல்லாஹ் தனியாக இருக்கிறான். இப்போ இங்கே ஒரு அல்லாவுடைய ஆன்மா இருக்குது, அப்போ இதுவும் அல்லாஹ். அப்போ இதில் டெவலப் ஆன குழந்தை இருக்குல்ல, அதுவும் அல்லாஹ்.
அப்போ மூணு கடவுள், இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? மூன்று கடவுள் என சொல்லாதீங்க. அடே, இது ஒரு வார்த்தை. நான் ஈசா நபி யார்? நான் ஒரு வார் நான் ஆர்டர், நான் போட்ட ஒரு ஆர்டரு, அதை செஞ்சது ஜிப்ரீலு, அதன் மூலமாக ஆனவர் ஈசா, அவர் அல்லாஹ்வுடைய ரசூலு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மூணு கடவுளுங்கிறீங்க. ஆனால் பைபிள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு காணப்படுறது என்ன? ஒரே கடவுள் தான், உங்கள் கடவுள் ஒரே கடவுள்னு பைபிளில் ஏராளமான இடங்கள்ல இருக்குது. ஈசா நபி கூட அதைத்தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? மூன்று கடவுள் கொள்கையை லான்ச் பண்ணி கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அல்லாஹ் மட்டும்தான் கடவுள்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகனுன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க? கொண்டு வந்த ரூ இருக்குல்ல, அதுவும் அல்லாஹ்வுடைய மகனுன்ட்டாங்க, அல்லாஹ்வுடைய அதுவும் ஒரு கடவுளுன்ட்டாங்க. இது மாற்றி மாற்றி விளக்கம் கொடுத்து இவங்களுக்குள்ளேயே கன்ஃபியூஷன் ஆகி ஏகப்பட்ட பிரிவு இவங்களுக்குள்ளேயே. இந்த மூணும் ஒன்றுங்கிறது என்ன சொல்கிறாங்க? ஒரு கடவுள் தான். இப்போ எப்படி இருக்குதுன்னா, அவங்க ஒருத்தர் கிறிஸ்தவ பாதிரியார் ஒருத்தர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, ஐஸ் கட்டி இருக்கு, கட்டியாக இருக்கா, அதுவும் ஐஸ் தான். அது ஆவியாக போகுதா, அதுவும் தண்ணி தான். கரைஞ்சி போயிருச்சா தண்ணி. அப்போ ஒன்றே மூணு இருக்குல்ல, ஒன்றே மூணு ஷேப் ஆகுது இல்லை, அப்போ இது வேற அது வேறன்ட்டு கிடையாது அப்படின்னு. இப்போ இங்கே என்னன்னா, அல்லாஹ் தனியாக இருக்கான், அவங்ககிட்ட இருந்து ரூஹ் ஒன்று போச்சு, அதுவும் தனி. அங்கேருந்து ஈசா நபி வந்தார், அதுவும் தனி. இப்போ இங்கே மூணும் தனித்தனியாக இருக்குது. அல்லாவே ரூஹா மாறி அல்லாவே ஈசா நபியாக மாறினா இவங்க சொல்கிறது ஐஸ் கட்டியும் தண்ணி தான், அதுவும் ஹெச் டூ ஓ ஃபார்முலா தான். காற்றுல இப்போ தண்ணி ஆவியாக போனாலும் ஹெச் டூ ஓ ஃபார்முலா தான். அது வந்து தண்ணியாக மாறினாலும் ஹெச் டூ ஓ ஃபார்முலா தான். அங்கே ஃபார்முலா மாறாது. இங்கே என்ன இருக்குது? எல்லாமே மாறுது. அதே மாதிரி ஈசா நபி என்ன சொல்கிறாரு? நான் வந்து ஒரு கிறிஸ்தவ சகோதரர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்கிட்ட சொன்னார், எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான், இது மூணு, இந்த உதாரணம் சொன்னார். அப்போ நான் வந்து கேட்டேன், பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, என்ன சொல்கிறாருன்னா, மறுமை நாளை பற்றி ஈசா நபிகிட்ட கேட்குறாங்க. மறுமை நாளை பற்றி ஈசா நபிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஈசா நபி ஒரு பதில் சொல்கிறாரு, அந்த நாளை என் பிதா ஒருவரை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார். கியாமத் நாள் எப்போ வரும்னு பிதா ஒருவர் தான் அறிவார், நானும் அறிய மாட்டேன், நீங்களும் அறிய மாட்டீர்கள்ங்கிறார். அப்போ இவரே அல்லாவா இருந்தா அல்லாவுக்கு தெரிஞ்ச இல்மு இவருக்கு இருக்கணுமா இல்லையா? குட்டி அல்லாவுக்கு அதே நாலேஜ் இருக்கணுமா இல்லையா? அப்போ எனக்கு தெரியாதுனாலே முடிஞ்சு போச்சுல, அப்போ டவுன் கிரேடு தானே இவங்க. அப்போ அல்லாவுடைய இல்மு இந்த இவருக்கு இல்லைங்கிறது தானே இப்போ கிளைம் ஆகுது. அப்போ இவர் வேற அவர் வேற இருந்தாலும் அவன் பைபிள் அப்படி வசனமே இல்லைன்னா. இத்தனையும் நான் கையில் ஃபோனில் தான் பேசிட்டு இருந்தேன், என் கையில் பைபிள் இருக்குது, அது அவன் அவனுக்கு தெரியாது. அவன் என்ன சொன்னான் டக்குன்ட்டு, பைபிள் அந்த ஆயத்தே இல்லை அப்படின்னா. நான் சொன்னேன், நான் பைபிள் வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறேன், யோவான்ல இந்த இடத்துல இருக்குது பாரு அப்படின்னு உடனே அவனுக்கு பதிலே தெரியல. அவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டான். கன்ஃபியூஸ் ஆகிட்டு நான் அப்புறமா கூப்பிட்றேன், என்னால் இப்போ பேச முடியல, நீங்கள் சொன்னது எனக்கு இதாயிருச்சு அப்படின்னு. சிம்பிள் ஒரே கேள்வி தான் பதில் பதில் சொல்ல. இதுதான் இவங்களால் ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. இவன் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஒரு கடவுள் கொள்கை தாங்கிறாங்க. ஆனால் ஏன்டா மூணு வணங்குறீங்க, மூணு ஒன்று தாங்க அப்படிங்கிறாங்க. ஒன்று எப்படி மூணாகும், மூணு எப்படி ஒன்றாகும்? இதை ஜஸ்டிஃபை பண்ண போய் இவங்க என்ன ஆகி போச்சு, அறிவு இருக்கிற அந்த வெள்ளைக்காரங்கெல்லாம் இது என்னடா கிறுக்குத்தனமான ஒரு மதமாக இருக்குது, மூணு ஒன்றுங்கிறாங்க, ஒன்று மூணுங்கிறாங்க, ஏ லாஜிக்கே ஒத்து வர மாட்டேங்குது. சரி போ, மதங்களே பொய் தான், இப்படி போயிட்டாங்க. அவங்க ஏன் மேற்கத்தியர்கள் அப்படி போனாங்கன்னு தெரியுதா? இதனால தான். ஆ ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ்ன்னு இருக்குது கிறிஸ்தவர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய மகன் இவர் கிடையாது, நேரடி மகன் கிடையாது, அல்லாஹ்வுடைய தேர்வு செய்யப்பட்ட அடியார். இது ஒரு குரூப்பு. ரோமன் கத்தலிக்குன்னு ஒரு குரூப், அவங்க இந்த மூணு கடவுள் கொள்கை. அதே கிறிஸ்தவ அதே வந்து புரோட்டஸ்டன்ட்ல இருக்காங்க, அதில் பெந்தோகோஸ்துன்னு ஒரு குரூப்பு, யெகோவா விட்னஸ்னு ஒரு ஒரு குரூப்பு. அப்போ இன்னி வரைக்கும் கிறிஸ்தவ உலகம் இந்த மூணு எப்படி ஒன்னாச்சு, ஒன்று எப்படி மூணாச்சுன்னு விளக்கம் சொல்றதுக்கே இன்னி வரைக்கும் முயற்சி பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு வருஷமா அவங்களால இன்னி வரைக்கும் ஒரு ஒரு அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு பதிலாக அவங்களால சொல்லவே முடியல. ஏன்னா சொல்லவே முடியாது, அதான் மேட்டர். ஏன்னா அவங்களுக்கு எதிராக பைபிளே நிறைய இடங்கள்ல இருக்குது. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுத்தாங்க. என்ன, ஏன் வந்து ஒரு கடவுள் வந்து தன்னுடைய மகனை அனுப்புனார் அப்படின்னா, மனிதர்கள் எல்லாம் பாவம் செஞ்சாங்க, அந்த பாவங்களை வந்து அவர் எல்லாம் தான் மேலே சுமந்துக்கிட்டாரு, தான் மேலே சுமந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இயேசுவை நம்பி அந்த பாவத்தை அவர் சுமந்தாருன்னு நம்புனா உங்கள் எல்லாருக்கும் மோட்சம் அப்படின்னா, அப்போ பாவம் செஞ்சவங்க யாருக்குமே தண்டனை கிடையாதுன்னா தண்டனை கிடையாது. அப்போ ஏன் உலகத்தில் நான் நல்லவனா இருக்கணும்? வேல்யூ இல்லாமல் போச்சே. அப்போ இயேசுவுக்கு முன்னாடி பாவம் செஞ்சாங்களா, அவங்களுக்கு வேணால் இயேசு பரிகாரமாக இருக்கும், அவருக்கு பின்னாடி வர்றவருக்கு என்ன கணக்கு? சரி, அப்படி அல்லாஹ் வந்து இப்படி ஒரு மகனை அனுப்பி பலி எடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அல்லாஹ் தானே பாவங்களை மன்னிக்கிறவன், அவனே மன்னிச்சு விட்டுறலாம்ல. ஒரு பையனை அனுப்பி அவன் மேலே எல்லா பாவத்தையும் வந்து போட்டு சுமத்தி அந்த பையனை போட்டு சிலுவையில் அடித்து கொடுமை பண்ணி சித்திரை பண்ணுறதுக்கு சித்திரவதை பண்ணுறதுக்கு ஜஸ்ட் மன்னிச்சுட்டு போயிடலாம்ல. புரியுதா இல்லையா? அல்லாவே மன்னிச்சுட்டு போயிடலாம்ல, எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னா விரும்பியே செஞ்சுக்கங்க, என்ன வேணாலும் பண்ணிங்கன்ட்டு. இதெல்லாம் வந்து லாஜிக்கலாக இல்லை, புரியுதா? ஏன் எந்த இறை தூதரும் சொல்லலை? ஏன் ஆபிரகாம் வந்து பைபிளில் சொல்லலை இயேசுன்னு ஒருத்தர்? இத்த எல்லாத்த விட கூத்து, இதை இயேசு சொன்னாரா? உங்கள் எல்லாருடைய பாவங்களை சுமப்பதற்காக இறைவன் என்னை அனுப்பியுள்ளான். பைபிளில் ஒரு வசனம் காட்டு இல்லை. நீங்கள் கொடுக்குற விளக்கம் இவர் சிலுவையில் அறையப்பட்டதுக்கு காரணம் அது யார், நீங்கள் எப்படி எடுத்தீங்க? அதுதான் அல்லாஹ் கேட்குறான். அதனால் இந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ் டிஸ்கஸே பண்ணல. எந்த டிஸ்கஸை எந்த விஷயத்தை? இயேசு பாவங்களை சுமந்தாரா சுமக்கலையாங்கிறது. அல்லாஹ் என்ன பண்ணுறான், அதுக்கில இயேசு வந்து பாவத்தை சுமந்தாரா இல்லையான்ட்டு. இவர் முதல்ல அல்லாஹ்வுடைய மகனே இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அந்த பஞ்சாயத்தே இல்லை. அப்போ அல்லாஹ் டைரெக்டாக என்னங்கிறான், நீ கிளை பற்றிலாம் நான் பேசவே இல்லை, நான் வேற பற்றி பேசுகிறேன், எனக்கு மகனே அவர் கிடையாது, அவர் மனிதர், ஒரு ரூஹு, என்னுடைய ஆர்டர், அவ்வளோதான். அல்லாஹ் சொல்கிறான், அப்படி உங்களால் அவங்களால விளக்கமே சொல்ல முடியாது, எதுக்கு போட்டு மாறு அடிச்சிட்டு இருக்கிறீங்க? பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லட்டா? அல்லாஹ் சொல்கிறான், அப்படி சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள், மூணு கடவுள் சொல்லாதீங்க, ஆண்டவர் ஒருத்தரே கடவுள் கர்த்தர்னு சொல்லிட்டு போங்க, வேலை முடிஞ்சு, சிம்பிள். இப்போ கிறிஸ்தவத்தை கிறிஸ்தவத்துடைய இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு ஒரே சொல்யூஷன், இல்லைன்ட்டு போயிருங்க, இதுவே உங்களுக்கு நன்மை பயக்கும். ஏனெனில் அல்லாஹ் ஒரே இறைவன் தான், தனக்கு மகனை ஏற்படுத்தி கொள்வதை விட்டு அவன் தூய்மையானவன். அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரே இறைவன் தான் நான், எனக்கு மகன் தேவை கிடையாது. மகனுங்கிறது என்ன? ஒரு வீக்னஸ். வயசான காலத்தில் பெற்றோரை காப்பாற்றுறதுக்கு தான் மகன்.
நம்முடைய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு தான் மகன். நம்மளால் முடியாது, இப்போ கடை பெருசாக இருக்குது, என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது, அதுக்கு மகன் வந்தானா அவன் சப்போர்ட் பண்ணுவான். அல்லானால எது முடியாது, எதுக்காக மகன் வரணும்? அல்லாவுக்கு எப்போ வயசாக போகுது அவனுக்கு மகன் தேவைப்படுறது. அல்லாவுக்கு மனைவின்னு ஒன்று இருந்தால் தானே மகன் வரும். அப்போ அல்லாஹ் வந்து தூய்மையானவன். அல்லாஹ் தான் சொல்கிறான், அல்லாஹ் ஒரே இறைவன், தனக்கு மகன் ஏற்படுத்தி கொள்வதை விட்டும் தூய்மையானவன். இதில் எங்கே பிரச்சனை வருது, எங்கே இவங்க மகன் எடுக்கிறாங்கன்னா, என்னுடைய பிதாவிடத்தில் நான் செல்கிறேன்னு ஈசா நபி சொல்லுவார். இதை வச்சுட்டு பாருங்க, சொன்னார்ல என் பிதாட்ட போறேன்ட்டு. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஈசா நபி பேசின பாஷை வந்து அரமாய்க். இன்னைக்கு பைபிள் வச்சிருக்கிறது ஓல்டஸ்ட் பைபிள் இன்னைக்கு வச்சிருக்கிறது கிரேக்க மொழியில். அப்போ வச்சிருக்கிறதே டிரான்ஸ்லேஷன் தான். ஈசா நபி பேசின லாங்குவேஜில் பைபிளே கிடையாது, வச்சிருக்கிறதே டிரான்ஸ்லேஷன் தான். அப்போது பிதானா என்ன அர்த்தம்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்கிறேன், நான் என் ஃப்ரெண்டுகிட்ட அனுப்புகிறேன், ஒன்று அனுப்புகிறேன். அந்த இடத்துல அவர் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு பணம் ஒரு பத்தாயிரம் கொண்டு வர்றாரு. நான் சொல்கிறேன், நம்ம பையங்க பஸ்ஸில் அனுப்புகிறேங்கன்னு சொல்லிட்டு நான் வேலை செய்கிற ஒரு பையனை அனுப்புகிறேன். நம்ம பையனா இப்போ இவன் யார்? என் பையன் அர்த்தமா?
எனக்கு கீழே இருக்கேன்.
என்னோட ஆளுன்னு அர்த்தம். இந்த இடத்துல அதான் மீனிங்கு. இப்போ ஈசா நபி என்ன சொல்கிறார்? என்னுடைய பிதாங்கிறாரு. அதே மாதிரி பல இடங்கள்ல புதிய ஏற்பாட்டில் உங்களுடைய பிதான்னு சொல்கிறார். எனக்கு எப்படி பிதாவோ அப்படிதான் உங்களுக்கும் பிதாங்கிறார். அப்படி பார்க்க போனால் எல்லாரும் அல்லாஹ்வுடைய மகன்கள்னு சொல்லணும்.